ஆன்மீக கதை வரிசையில் இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? கிருஷ்ணனை பிடிக்காதவங்க யாராவது உண்டா என்ன? அவரோட கதைகள் கேட்க கேட்க திகட்டவே திகட்டாது. ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். கிருஷ்ணரோட இறுதி காலம் வரை அவருடனேயே பயணித்தவர் உத்தவர். கிருஷ்ணனுடன் அதீத நட்புடன் பழகியவர்கள் இருவர். ஒருவர் வசுதேவரின் சகோதரி குந்தியின் மகனான அர்ச்சுனன், மற்றொருவர் வசுதேவரின் சகோதரர் தேவபகாரின் மகனான உத்தவர். மகாபாரத போரின் போது கிருஷ்ணர் அர்ச்சுனனுக்கு செய்த உபதேசம் பகவத்கீதை என்று அழைக்கப்படுவது போல தன்னுடைய இறுதி காலத்தில் உத்தவருக்கு கிருஷ்ணர் செய்த உபதேசம் உத்தவ கீதை என்று புகழப்படுகிறது. ஒருமுறை கிருஷ்ணனின் சில சந்தேகங்களை கேட்டறிந்தார் உத்தவர். அதில் ஒரு சந்தேகத்திற்கான பதிலை இங்கே பார்க்கலாம். கண்ணா, குருட்சேத்திர போருக்கு முன்பாக பாண்டவர்களுக்காக நீங்கள் அஸ்தினாபுரம் சென்று கௌரவர்களிடம் தூது போனீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் தங்குவதற்காக தனது பிரம்மாண்ட அரண்மனையில் மிகப்பெரிய அறை ஒன்றை துரியோதனன் ஏற்பாடு செய்திருந்தான். பல வகை உணவுகளோடு பிரம்மாண்டமான விருந்தும் தயார் செய்து வைத்திருந்தான். அனைவரும் பிதாமகர் என்று அழைக்கும் பீஷ்மரும் கூட உங்களை அங்கு வந்து தங்கும்படி அழைத்தார். ஆனால் நீங்களோ துரியோதனனின் அரண்மனையையும் விருந்து உபச்சாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு விதுரரின் குடிசையில் போய் தங்கினீர்கள். அத்தோடு அவர் மனைவி தயார் செய்து வைத்திருந்த மோரை மட்டுமே அருந்தி பசியாறினீர்கள். துவாரகைக்கு மன்னனாக இருக்கும் தாங்கள் அரண்மனையில் தங்காமல் விதுரரின் குடிசையை மனம் உவந்து ஏற்றுக்கொண்டதன் காரணம் என்ன என்று கேட்டார் உத்தவர். அதற்கு பதிலளித்த கிருஷ்ணர், என் மனதிற்கு நெருக்கமான உத்தவரே, தடபுடலான விருந்து தங்குவதற்கு பிரம்மாண்ட அறை இருந்தும் விதுரனின் குடிசையில் இருந்த ஒன்று துரியோதனனின் அரண்மனையில் இல்லையே என்றார். அதை கேட்ட உத்தவர், கிருஷ்ணா, விதுரரின் குடிசையில் அப்படி என்னதான் இருந்தது? அது ஏன் துரியோதனனின் அரண்மனையில் இல்லை என்று கேள்வி எழுப்பினார். உத்தவரே, விதுரனின் குடிசையில் இருந்ததும் துரியோதனனின் அரண்மனையில் இல்லாததும் பக்திதான். துரியோதனன் எனக்காக நிறைய ஏற்பாடுகளை செய்ததோடு நல்ல விருந்தும் ஏற்பாடு செய்திருந்தாலும், இதோ பார், நான் உனக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் என்று நினைக்கும் ஆணவம் அவனிடம் மிகுந்திருந்தது. அதுவே பக்தியை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு எனக்காக விதுரரும் அவர் மனைவியும் அளித்த மோர் என் மனதை குளுமைப்படுத்துவதாகவும் என் பசியை போக்குவதாகவும் இருந்தது. எப்போதும் உண்மையான பக்தியிடம்தான் நான் திருப்தி அடைவேன் என்று பதில் கூறினார் ஸ்ரீ கிருஷ்ணர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் கதைகளை தொடர்ந்து கேட்க என்னோடய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.